வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளியே போய் கமருதீனும் நானும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து Aurora கிட்ட ஓப்பன் அப் பண்ணுறாங்க. எஸ், பிக் பாஸ் ஆடியன்ஸ்க்கும் வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ட்ரையாங்கல் இஷ்யூ பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட்டு போய் உட்கார வச்சு பேசுகிறாங்க ரெண்டு பேருமே. ஸோ அப்போ எனக்கும் கமருதீனுக்கும் இருக்கிற அந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப்பு வெளியே போய் தொடருமா கேட்டிங்கன்னா எஸ், தொடரும். எனக்கு அவன் மேலே இருக்கிற ஒரு ஃபீலிங்ஸ் வந்து அது உண்மை. அது வந்து இங்கே இருக்கிற யாருக்கு வேணாலும் அது ப்ராப்ளமாக இருந்தால் எனக்கு அது கவலை கிடையாது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்கிறாங்க. நான் என்னோடய ஃபேமிலிக்கு மட்டும்தான் வந்து ரெஸ்பான்சிபிள் வெளியே அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறாங்க. அண்ட் then இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றப்ப நான் வந்து எனக்கு வெளியே ஆள் இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேர்ள்ஸுமே வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு ஆள் இருக்குன்னு சொல்லிட்டா யாரும் கிட்ட வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் நான் சொன்னேனே தவிர்த்து உண்மையாக எனக்கு ஆள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்றத பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு Kamrudin மேலே இருக்கிற அந்த பர்டிகுலர் ஃபீலிங் வந்து உண்மையான ஃபீலிங். ஸோ அது உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை அது அதனால் அப்படின்னா I don't care about it அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே போனால் கண்டிப்பாக நான் ரெண்டு பேர்கிட்ட பேசுவேன். ஒன்று கமருதீன்கிட்ட பேசுவேன், எஸ் பேசுவேன். அதுக்கப்புறம் திவாகரன் கிட்ட பேசுவேன். மற்ற யார்ட்டையும் வந்து நான் வெளியே போய் கண்டிப்பாக பேசுவேன் அப்படின்ற அஷ்யூரிட்டி வந்து என்னால் கொடுக்க முடியாது. ஸோ அவங்க தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எஸ் அந்த ஃபீலிங்ஸ் வந்து உண்மை. அதுக்கப்புறம் அதை வந்து நாங்கள் வெளியே போய் பேசிக்கிறோம், இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் எந்த டிசிஷனும் வந்து எடுக்கல அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட ஃபேமிலிக்கு இவங்க ரெஸ்பான்சிபிள். ஸோ ஒரு இந்த விஷயம் என்னோடய ஃபேமிலி எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்றத தான் வந்து நான் வருத்தப்படணுமே தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி எடுத்தாலும் அது எனக்கு கவலை இல்லை அப்படின்றத வந்து போட்டு உடைக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ டாஸ்க்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ வருவாங்க, அவங்க வீட்டிலேருந்து ஒரு சில ஹிண்ட்லாம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கேம் மாறும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் சீசன்ஸில் வந்து பார்த்துருக்கோம். Let's see இந்த பர்டிகுலர் ட்ரையாங்கிள் இஷ்யூ அவங்க கடைசியாக என்ன பேசி தீர்த்துக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் then இந்த பர்டிகுலர் விஷயத்தை கேட்ட உங்களுக்கு என்ன தோணுது VJParvathy and then கமருதீனோட ரிலேஷன்ஷிப் பற்றின்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.